வரலாற்றில் இப்படிப்பட்ட சம்பவம் இனிமேல் நடக்குமா அப்படின்னு தெரிலங்க. ஒரே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம எங்கேயாவது வெளில கிளம்பணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போய் சேருவோம், இல்லாட்டி கிளம்பாமல் வீட்டிலேயே உட்காந்துருப்போம். ஆனால் நடுவுல போய் எட்டு வருஷம் மாட்டிக்க மாட்டோம்ல. இங்கே ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. பதினஞ்சு கப்பல்கள் வெவ்வேறு இடங்களுக்கு கிளம்புறாங்க. ஆனால் கரெக்டாக ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க. எட்டு வருஷம் அதே இடத்துல மாட்டிக்க வேண்டிய சுச்சுவேஷன். கடைசியாக எட்டு வருஷம் கிடச்சி தான் கழிச்சு தான் அந்த இடத்துலேருந்து விடுதலை கிடைக்கிது. அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உண்மையாக நடந்த கதையை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி பார்ப்போமா. முதல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ஒரு பொருள் வருது அப்படின்னு வைங்களேன், ஒரு லண்டன்லேருந்து வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆஃப்ரிக்காவை சுற்றி தான் வரணும். பலாயிரம் கிலோமீட்டரை தாண்டி தான் நம்மள்ட்ட பொருளை கொண்டாந்து சேர்க்கணும். இது வந்து நாட்களும் ரொம்ப நாள் ஆகிட்டு இருக்குது. அவங்களுக்கான அந்த ஃபியூல் இருக்குல்ல, கப்பலுக்கான ஃபியூல், அதுவும் ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. செலவு அதிகமாகிறதுனால வந்து ஒரு பொருள்லாம் வந்து பெருசாக விற்க முடியல, வணிகம் வந்து பெருசாக டெவலப் ஆகலை. அப்போ தான் ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் இங்கே வந்து சுயஸ் இடத்துல வந்து வெட்டக்கூடாது, சுயஸ் கால்வாய் ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வருஷங்கள் கணக்காக தோண்டிக்கிட்டே இருக்காங்க. நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு சுயஸ் கால்வாயை பத்து வருஷத்தில் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அது வழியாக கப்பல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்டங்க ஒம்போதாயிரம் கிலோமீட்டருக்கு நெருக்கமாக சேவ் பண்ணுறாங்க இந்த சூயஸ் கால்வாய் வெட்டினதுனால மட்டும். அதனால் பொருளை வந்து ஈஸியாக கொண்டாந்து வணிகத்தை வந்து டெவலப் பண்ண முடிஞ்சது, ஈஸியாக வந்து காசு பார்க்க முடிஞ்சது. இப்படி வந்து இந்த சூயஸ் கால்வாய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த சூயஸ் கால்வாய் இல்லை அப்படின்னா உலக வணிகத்தில் ஒரு பெரிய இடி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த சூயஸ் கால்வாய்ங்க. இப்படி வருஷங்களாக நல்லபடியாக போயிட்டுருக்கு. பல கப்பல்கள் ஒவ்வொரு நாளையும் போயிட்டே இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு. இந்த கால்வாய் இருக்குல்லங்க, அந்த கால்வாய்க்கு கிழக்கு பக்கத்துலேயும் எகிப்து தான் இருக்குது, மேற்கு பக்கத்துலேயும் எகிப்து தான் இருக்குது. இந்த கால்வாயே எகிப்துக்கு தான் சொந்தமானது. இந்த சூயஸ் கால்வாய்க்கு கிழக்கு பக்கத்தில் உள்ளதை வந்து எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும், ஏன்னா இது கால்வாய்க்கு இந்த பக்கம் தானே இருக்குது, நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்மளோட இடமா மாற்றிக்குவோம் அப்படின்னு இஸ்ரேல் நினைக்கிறாங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்காத டயத்தில் ஒரு நாள் இஸ்ரேல் உள்ளே பூந்து அடிக்கிறாங்க அந்த சினாய் தீபகற்பத்தை. எகிப்தோடது தான் அதை அடித்து உள்ளே அங்கே ஃபைட்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அங்கே அடித்து பிடிச்சி அந்த தீபகற்பத்தை பிடிச்சி முடிச்சிடுறாங்க. கால்வாய்க்கு கிழக்கு பக்கத்தில் உள்ளதை ஃபுல்லாக பிடிச்சிடுறாங்க. மேற்கு பக்கத்தில் தான் இப்போ எகிப்தே இருக்குது. இது தெரியாமல் பதினஞ்சு கப்பல்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பல டன் கணக்கில் சட்டையிலேருந்து ஆரம்பித்து கம்பளிலேருந்து பல பொருள்களை ஏற்றிக்கிட்டு டன் கணக்காக உள்ளே பூந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வர்றாங்க. ஆனால் இங்கே தான் ஃபைட்டு பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அந்த கால்வாய்க்கு கிழக்கு பக்கத்தில் இஸ்ரேல் படையும் மேற்கு பக்கத்தில் எகிப்து படையும் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருந்தோன்னே எகிப்தில் உள்ளவங்க யோசிக்கிறாங்க, ஐயய்ய இனிமையெல்லாம் அந்த கப்பல்லாம் விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லதில்லை, இவங்க இஸ்ரேல் வேறு எதிர்த்தாப்புல இருக்காங்க, அவங்க எப்போ தண்ணிக்குள்ளே பூந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுவாங்கலாம் தெரியாது, அவங்கள நம்ப முடியாது. நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த சூயஸ் கால்வாயை கொஞ்ச நாளைக்கு மூடி வச்சுருவோம், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதனால அங்கே எத்தனை கப்பல் போனாலும் அங்கனே நிறுத்த வைக்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. எங்கேயும் அதை விட்டு நவரக்கூடாது அப்படிங்கிற பாலிசிக்கு எகிப்து முடிவு பண்ணிடுறாங்க. அதை வந்து கப்பல் கேப்டன்ட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. எங்கேயும் அந்த கப்பல்னால நவரவே முடியலை. இங்கே வேறு அடிக்கடி வந்து ஃபைட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் எகிப்து யோசிக்கிறாங்க, இவங்க உள்ளே பூந்து வந்துடுவாங்கல்ல, நம்ம கடலுக்கு அடி உள்ள பயங்கரமான அந்த குண்டெல்லாம் வச்சுருவோம், கன்னி வெடி குண்டு மாதிரி, கன்னி வெடி குண்டு மாதிரி. ஏதாவது நீர்மூழ்கி கப்பல் உள்ளே நம்மளை அட்டாக் பண்ண வராங்கன்னா அது தானாக வெடிக்க வைக்கும். ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஆளுங்க உள்ளே வராங்கன்னா தானாக வெடிக்க வைக்கும். அதனால அங்கனைக்கு அங்கனை எகிப்து வந்து வெடிகுண்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அங்கிட்ட அந்த இஸ்ரேல் பிடிச்ச பகுதியையும் எப்படியாவது நம்ம கைப்பற்றிடணும் அப்படின்னு எகிப்து பயங்கரமான ஸ்கெட்செல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே வேலைக்கு ஆகலை. கிட்டத்தட்ட ஆறு நாள் அங்கே வந்து பயங்கரமான போர்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இந்த கப்பல் கேப்டன்லாம் பார்க்குறாங்க, என்னடா இது இவங்க இந்த போரை முடிப்பாங்களா என்ன, நம்மளை உர்ற மாதிரியும் தெரியலையே இவங்க அப்படின்னு இவங்க இவங்கெல்லாம் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. பதினஞ்சு கப்பலில் பதினாலு கப்பல்கள் வந்து கிரேட் பிட்டர் லேக் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய ஏரிக்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. இவங்க வந்து பதினாலு கப்பலும் ஒரே இடத்துல தான் இப்போ இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பதினாலு கப்பல் ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் ஒரு கப்பல் மட்டும் தனியாக வேறு ஒரு ஏரியில் போய் மாட்டிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் நங்கூரத்தை போட்டு பதினஞ்சு கப்பலும் ரெடியாக ஒரே இடத்துல இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. நாட்கள் போய்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த குண்டு மழையெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு பெரிய ஏரி பகுதி. அங்கிட்டு சுடுறதெல்லாம் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குதுங்க. அப்போ தான் இஸ்ரேல் முடிவு பண்ணுறாங்க, இவங்க எகிப்து நம்மளை வந்து பிடிக்கவே கூடாது, இந்த கைப்பற்றின இடம் நமக்கு தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த கால்வாய்க்கு கிழக்கு பக்கத்தில் பயங்கரமான கோட்டை மாதிரி ஒரு பெரிய ஒரு மதில் சுவர் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே பதுங்கிக்கிறதுக்காகவும் அந்த குண்டு இதெல்லாம் வந்து உள்ளே பதுக்கி வைக்கிறதுக்காகவும் எல்லாம் ஒரு பயங்கரமான இடங்க. நூற்றம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு கோட்டை மாதிரி வந்து அப்படியே வரிசையாக கட்டுறாங்க உள்ளே பதுங்கிக்கிறதுக்கு. அதை வந்து கிட்டத்தட்ட பல மில்லியன் டாலர் செலவில் வந்து அதை கட்டுறாங்க. எப்படி இன்னொரு நாட்டோட ஒரு இடத்த போய் பிடிச்சி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கோட்டை மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எகிப்து பார்க்குது, என்னடா இவங்க பண்ணுறாங்க, என்னடா நம்ம பண்ணுறது அப்படின்னு எகிப்து ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இஸ்ரேல்லாம் கவலைப்படவே இல்லை. அடித்து பிடிச்சி பல மில்லியன் டாலரில் அந்த கோட்டை மாதிரி வந்து வரிசையாக அப்படியே கட்டி வச்சிடுறாங்க. அதில் ஆயுதங்களையும் பதுக்கி வைக்கிறாங்க. இனிமேல் எகிப்தே நினச்சாலும் நம்மளை பிடிக்க முடியாது அப்படின்னு இஸ்ரேல் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் இப்படி வந்து போய்கிட்டே இருக்காங்க. இங்கே இந்த கப்பலில் உள்ளவங்க வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே இடத்துல இருந்தால் போர் அடிச்சு விடாது. இந்த பதினாலு கப்பலில் உள்ளவங்களும் போர் அடித்து போய் டென்ஷனாக இருக்காங்க. அப்போ தான் அவங்க யோசிக்கிறது, நம்ம ஏன் வந்து இங்கே ஒரு ஒலிம்பிக்ஸ் நடத்தக்கூடாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு ஒலிம்பிக்ஸ் வந்து நடந்துச்சு, கோடைக்கால ஒலிம்பிக் அப்படின்னு. நம்ம ஏன் இங்கே ஒலிம்பிக் நடத்தக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால் பிட்டர் லேக் ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு அந்த ஏரிக்கு ஏரியில் தானே இருக்காங்க, அதனால் அதே பேர் வச்சுட்டு ஒலிம்பிக்கை நடத்துகிறாங்க. அது பெரிய ஏரிங்கிறதுனால லைஃப் போட் ரேஸ் வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா அந்த கப்பலில் இருக்கிறத வச்சு ரேஸ் நடத்திக்கிட்டு, அதை தாண்டி ஒரு பெரிய கப்பல் ஒன்று இருக்குது. அந்த பெரிய கப்பலில் ஃபுட்பால் நடத்துகிறாங்கங்க. யோசிச்சு பாருங்கள், அங்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க, இங்கே வந்து பயங்கர ஃபுட்பால் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபுட்பாலில் வந்து ஜெயிக்கிறது தோக்கிறது இது நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு கப்பலில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பெரிய ஸ்க்ரீனில் போட்டு திரைப்படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு கப்பலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தேவாலயம் வழிபாடு இருக்குல்லங்க, அந்த வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கப்பல்லையும் ஒவ்வொரு விதமானதை வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் நம்மளை சுற்றி நடக்கலடா, நம்மளை நடுவில் நடுவில் நிற்க வச்சுட்டாங்க, பரவாயில்ல, நம்ம அங்கிட்டும் வேடிக்கை பார்ப்போம், என்ன சுட்டுக்கிட்டு இருக்காங்களா வேடிக்கை பார்ப்போம், நம்ம இங்கேயும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு ஜாலியாக இருக்காங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு விஷயம், என்னடா எப்படா விடுவீங்க அப்படின்னு தான் இருக்குது. இவங்க வந்து அடிக்கடி வேற இஸ்ரேலும் எகிப்தும் வந்து ஷெல் தாக்குதல் வந்து பண்ணிக்கிறாங்க. இப்படி வந்து நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. இப்படி மாதங்கள் போக போக அந்த கம்பெனி ஓனர்ஸ் இருப்பாங்கள்ல, கப்பலோட கம்பெனி ஓனர்ஸ், அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க, ஐயய்ய என்னடா அந்த வாரம் முடிகிற மாதிரி தெரில, நமக்கு வேறு செலவு கூட வந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுனே வந்து பயங்கரமான குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னா டன் கணக்கில் வந்து அழுகிற பொருளும் உள்ளே இருக்குது, ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே இருக்கிற ஆளுங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வர வச்சுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஆள்களை அந்த கப்பல்லேருந்து தூக்கி கம்பெனிக்கு வர வச்சிடுறாங்க. இப்போ இருக்கிறது ஓரளவுக்கு கம்மியான ஆள்கள் தான், இவங்க தான் வந்து கப்பலை பார்த்துக்கணும். இப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து ரெண்டு வருஷம் இப்படி ஓடிடுது. அப்போ தான் ஒரு ஐடியாவுக்கு வராங்க, சரி ஓகே இங்கே வந்து இவ்வளோ ஆள்லாம் தேவையில்லை, நம்ம ஷிஃப்ட்டு கணக்கில் ஆளை வைப்போம் அப்படின்னு பதினாலு கப்பல்கள் இருக்குல்ல, அதில் உள்ளவங்களை மொத்தமாக வர வச்சுட்டு கடைசியாக ஷிஃப்ட்டு கணக்கில் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களை அந்த மொத்த கப்பலையும் விட்டுற வேண்டியது. மூணு மாதத்துக்கு அவங்க தான் அந்த கப்பலை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அதனால் ஒரு ஷிஃப்ட்டு கணக்கில் மூணு மாதம் ஒரு ஷிஃப்ட்டு, அடுத்த மூணு மாதம் வேறு ஒரு ஆளுங்க வருவாங்க, அடுத்த மூணு மாதம் வேறு ஒரு ஆளுங்க வருவாங்க. இது எல்லாம் மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே வந்து மூணு வருஷம் ஓடிடுதுங்க. இந்த கப்பலை பத்திரமா பார்த்துக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்ல ரெண்டு வருஷம் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்த மூணு வருஷம் ஷிஃப்ட்டு கணக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே அஞ்சு வருஷம் வந்து ஓடிடுது. அடுத்த இன்னும் மூணு வருஷம் இங்கே தான் அந்த கப்பல் நிற்க போகுது. இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, அடுத்து வந்து இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது, நம்மள்ட்ட காசு பணம்லாம் கிடையாது, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கம்பெனிக்கிட்ட ஒரு டீலாக வந்து கொடுத்துருவோம், இவ்வளோ காசு வச்சுட்டு நம்ம கப்பலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு இந்த கப்பல் ஓனர்ஸ் எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு நார்வேல உள்ள ஒரு கம்பெனியை வச்சு இந்த ஒட்டுமொத்த கப்பலையும் வந்து பார்த்துக்கிறாங்க. இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது இந்த கப்பலில் நடக்கிற விஷயந்தான். இந்த கப்பலை தாண்டி அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்குதுல்ல, அங்கே தான் அடிக்கடி ஷெல் தாக்குதலேருந்து ஆரம்பித்து எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்படி அங்கேயும் வருஷங்கள் ஓடுது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழித்து தான் எகிப்து பயங்கரமான ஸ்கெட்சை போடுறாங்க. இந்த இடம் என்னோடது, நீ வந்து பிடிச்சிட்டல்ல, அந்த இடத்த நான் எப்படி வாங்குறேன் பாரு அப்படின்னு அவங்க ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க. அரபு நாடுகள்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு ஸ்கெட்சை வந்து கிட்டத்தட்ட வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இப்படி தான் போய் அட்டாக் பண்ணுறோம், இதை தான் பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ எகிப்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தண்ணி வழியாக அங்கிட்டு போய் அந்த இஸ்ரேல் பிடிச்சி வச்சுருக்க பகுதியை வந்து அடிக்கிறாங்க. முதல்ல அவங்க அட்டாக் பண்ணி அழிக்கிறது எதை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நூற்றம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து ஒரு கோட்டை மாதிரி கட்டி வச்சுருக்காங்கல்ல, அதை தான் வந்து அழிக்கிறாங்க. அது கோட்டை கிடையாதுங்க, அப்படியே ஒரு பதுங்கு குழி மாதிரிங்க, அதை அழிக்கிறாங்க. அதை அழிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து உள்ளே வந்து அவங்க பகுதிகளுக்குள்ளேயே உள்ளே போய் சண்டை பயங்கரமாக போகிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிரியா வந்து கை கோத்துக்கிட்டு வேற ஒரு இடத்துல வந்து அட்டாக் பண்ணுறாங்க இஸ்ரேலை. ஏன்னா அவங்களுக்கு இடையில வந்து சின்ன வாக்கியா தகராறு, அதனால அவங்க உள்ளே பூந்து அடிக்கிறாங்க. இப்படி ரெண்டு இடத்துல அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே இஸ்ரேல் வந்து குழம்பி போய் நிற்கிது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு. கடைசியாக இங்கே எகிப்து உள்ளே போய் அடித்து அடித்து முக்கால்வாசி இடத்த வந்து எகிப்து வந்து கைப்பற்றிடுது. இதெல்லாம் நடக்குது. கடைசியாக அந்த போரெல்லாம் ஏதாவது முடிவு கொண்டு வரோம்டா, பொழுதுனையும் அடிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கடைசியாக ரெண்டு நாடுகள் வந்து முடிவு பண்ணுறாங்க. சரி ஓகே, இந்த போரை நிறுத்திக்குவோம், அதோட நீங்கள் உங்கள் இடத்த நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கோன்னு இஸ்ரேலும் முடிவு பண்ணிடுறாங்க. ஒரு அமைதி ஒப்பந்தத்தை போடுறதுக்கு வராங்க. அப்போ தான் வந்து சரி முதல்ல வந்து இந்த சூயஸ் கால்வாய் பிரச்சனையை முடிப்போம், உலக பொருளாதாரமே வந்து சுற்றிக்கிட்டு போகிறாங்க, அதனால நம்ம இதை சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு இங்கே அமைதி ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி எகிப்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா எல்லாம் அந்த ஷெல் தாக்குதல் நடத்தினதுலேருந்து ஆரம்பித்து எல்லா குப்பைகளும் அங்கே தான் கிடக்கு. அதை தாண்டி எட்டு வருஷ காலமாக அங்கே எந்த தூர்வாடுற பணியும் நடக்கலை. அது இவங்களாம் ரெடி பண்ண ஒரு கால்வாய் தானே, அதனால் ஃபுல்லாக ஒரு இதாக கிடக்குது, சேறு சகதிங்கிற மாதிரி. அதை தாண்டி இந்த கப்பல் வேறு நிற்கிது. இன்னொரு ஒரு கப்பல் உள்ளே வரணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கல். எல்லாத்தையும் தாண்டி இவங்க அந்த குண்டு வச்சாங்களே குண்டு, அதை முதல்ல எடுக்கணும்ல, ஏன்னா அது இவங்களுக்கே ஆபத்து இல்லை, அதுவே பெரிய தலைவலியாக அவங்களுக்கு மாறுது. அதனால் அமெரிக்கா கம்பெனி, இங்கிலாந்து அப்படின்னு பல இடங்களில் உள்ள முக்கியமான எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கேட்டு கடைசியாக யாருக்குமே ஆபத்து இல்லாமல் எல்லாரும் உதவியோட அந்த வெடிகுண்டை வந்து எங்கெங்கெல்லாம் வச்சாங்களோ அதெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் தூர்வார பணிகள் போய் ஒட்டுமொத்த குப்பைகளையும் அகற்றி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க பணிகள். கிட்டத்தட்ட ஆறு வருஷத்தில் எல்லா போரும் எல்லாம் முடிச்சு முடிச்சிடுறாங்க ஓரளவுக்கு. ஆனால் ரெண்டு வருஷம் இந்த அகற்ற பணிகள் மட்டுமே போகுது. ரெண்டு வருஷம் கழித்து தான் அந்த கிரேட் விட்டர் லேக் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் பதினாலு கப்பல்கள் இருக்குது. அதுலேருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு எகிப்து சொல்கிறாங்க. இங்கே கேப்டன்ஸ் வந்து ஓட்டுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணாலே அங்கே ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. ஒரே பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, எதுவுமே ஸ்டார்ட் ஆகலை. முதல்ல ஒரு கப்பல் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, அடுத்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, எதுவுமே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரில. கடைசியாக எல்லாத்தையும் வந்து வேறு கப்பலை கொண்டு வந்தால் கொண்டு போகணுமா அப்படிங்கிற யோசனையில் இருக்காங்க. அப்போ தான் ரெண்டு கப்பல் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அப்படியே மூவ் ஆகி அப்படியே கெத்தாக போயிட்டுருக்குதுங்க.
அந்த சுயஸ் கால்வாய் எல்லாத்தையும் கடந்து போய் ஜெர்மனியை போய் சேருது. ரெண்டு கப்பலும் ஜெர்மனியை சேர்ந்தது. அதை தாண்டி எட்டு வருஷமாக ஒரே இடத்துல இருந்த கப்பல் நம்ம துறைமுகத்துக்கு வருதுடா அப்படின்னோடனே ஜெர்மனியில் உள்ள மக்கள் முப்பதாயிரம் பேருக்கு மேலே ஊறுறாங்க. அப்பா நம்ம கப்பல் வருதுடா, எட்டு வருஷம் கழித்து வருது. அதை தாண்டி எந்த கப்பலுமே மூவ் ஆகலையாம், நம்ம கப்பல் தான்டா வருது, நம்ம கொண்டாடணும்டா கொண்டாடணும் அப்படின்ட்டு அங்கே போய் ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு கப்பலும் வந்து சேருதுங்க. அந்த ரெண்டு கப்பல்லையும் கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பது டன்னுக்கு பொருள் இருந்தது. சட்டை, இந்த முட்டை, பழம் இதெல்லாம் வந்து இருந்தது. யோசிச்சு பாருங்க அதெல்லாம் என்ன நிலமையில இருந்திருக்கும் அப்படின்னு. ஆனால் தனி ஆளாக இவ்வளோ வருஷம் ஒரு இடத்துல இருந்தாலும் கஷ்டப்பட்டு யோசிச்சு கூட பார்க்க முடியலைங்க. எட்டு வருஷம் ஒரே இடத்துல ஒரு பொருள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வீணாக போயிடும். ஜெர்மனோட அந்த தயாரிப்பை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதுவும் வந்து வந்து சேருது. மற்ற கப்பல்களையும் வந்து அந்தந்த கம்பெனிக்காரங்க வேறு ஒரு வேறு ஒரு கப்பல்லாம் கொண்டு வர வச்சு அதையும் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இப்போ சுயஸ் கால்வாய் வந்து ஃப்ரீ ஆகிடுது. சரிப்பா, இனிமேல் நீங்கள் எந்தெந்த கப்பல்லாம் கொண்டு வரீங்களோ வாங்க, உங்களுக்கு வந்து அனுமதி தரோம் அப்படின்னு எகிப்தும் சொல்லிடுது. வரிசையாக இந்த ப்ராப்ளம் சரியாகி இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபதுலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட கப்பல்கள் வந்து அந்த சுயஸ் கால்வாயை கடந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த கால்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லாட்டி சுற்றிக்கிட்டு ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு வரணும். அதனால் அது ஒரு மிகப்பெரிய அல்ல தொல்லை. ஆனால் இஸ்ரேலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே போய் அவங்க பயங்கரமான ஸ்கெட்சோடு தான் போனாங்க. ஏன்னா நூற்றம்பது கிலோமீட்டருக்கு பல மில்லியன் டாலரில் ஒரு மதில் சோறு மாதிரி ஒரு பதுங்கு குழியெல்லாம் ரெடி பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த கப்பல்கள் பதினாலு கப்பல் இருந்தது இல்லைங்க, அதுக்கு பக்கத்தில் அந்த வாழை வந்து ரெடி பண்ணல, அதாவது பதுங்கு குழியை ரெடி பண்ணல. ஏன்னா அது பெரிய ஏரி, அந்த இடத்துல எல்லாம் எகிப்து உள்ளே பூந்து அடிக்க முடியாது. அதனால அந்த இடத்துல மட்டும் இவங்க அந்த பதுங்கு குழியெல்லாம் ரெடி பண்ணல. நூற்றம்பது கிலோமீட்டர் மட்டும்தான் ரெடி பண்ணுறாங்க. அந்த சுயஸ் கால்வாய் நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டருங்க. இது உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ சொன்னேன். இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இப்படிப்பட்ட சம்பவம் வரலாற்றில் நடந்திருக்கு. ஒரு பிரமிக்க வைக்கிற சம்பவம். நான் அதை வாசித்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். எனக்கு இதில் ஆச்சரியமாக இருந்தது அந்த ரெண்டு ஜெர்மன் கப்பல் ரிட்டன் வந்தது தான். உங்களுக்கு இந்த சம்பவத்தில் உங்களுக்கு ஆச்சரியப்பட வச்ச விஷயம் எது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.